பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே மகா மாரியம்மன் திருவிழா. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே வைகநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வாய்க்கால் பாலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. முன்னதாக நேற்று இரவு கரகம் பாலித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை குளித்தலை கடம்பந்துறை காவிரி ஆற்றில் பக்தர்கள் புனித நீராடி அங்கிருந்து மேளதாளம் முழங்க அலகு குத்துதல், பால்குடம், தீர்த்தக்குடம் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் ஊர்வலமாக கோவில் வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பிறகு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். நாளை கிடா வெட்டுதல், மாவிளக்கு, மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சியுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது.